அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசிக்காரர்களுக்கு ஆறு மற்றும் ஏழாம் இடத்தின் அதிபதியான சனி இன்று முதல் நவம்பர் நான்காம் தேதி முடியும் வரை வக்ர சனியின் ருத்ர தாண்டவத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு கோடீஸ்வர யோகமும் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமைய போகின்றன. அலட்சியம் வேண்டாம், கண்ணும் கருத்துமாக செயல்பட வேண்டிய அற்புதமான தருணங்களாக எவையெல்லாம் அமைய போகின்றன என்று ஆராய்ந்து பார்க்கும் போது நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் முதன்மையான யோக பலன்களை இந்த தருணத்தில் பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஏனென்றால் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனி, ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டக சனி மற்றும் கண்டச்சனி என்று சொல்லக்கூடிய இடங்கள்ல பல சிரமங்களை கொடுப்பாருங்க. அதில் ஒரு இடமான ஏழாம் இடத்தில் கண்டச்சனியாக தற்போது சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். ஆனால் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மூன்று, ஆறு, பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுப்பார். தற்போது கண்டச்சனியாக அமர்ந்திருக்கக்கூடிய சனி ஏழில் இருந்து ஆறாம் இடத்தை நோக்கி அபூர்வமான வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஆறாம் இடத்தை நோக்கி நகர்கிறாருங்க. எனவே இந்த சனி வக்ரம் என்பது முதன்மையான நன்மையை நிச்சயம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு வாரி வழங்குகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அது மட்டுமல்லாது கண்டச்சனியின் ஆதிக்கத்தில் பிடி பிடிபட்டு சிக்கி தவிக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு தானாகவே நடக்கக்கூடிய நல்லவையாக கண்டச்சனியினுடைய வக்ர சஞ்சார காலகட்டத்தில் உத்தியோக ரீதியாக தொழில் ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய மாறுதல் கிடைக்கும். புதிய சுப நிகழ்வுகள் கைகூடக்கூடிய யோகம் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பொறுப்புகளும் தாமாகவே தங்களது கைக்கு வரக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதையும், குடும்பத்தில் நிலவி வந்த பல்வேறு வகையான குழப்பங்கள் அனைத்தும் தாமாகவே தீர்வதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதையும் தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவேதான் இந்த தருணம் மிக வலுவான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ஏனென்றால் சனி பகவானை பொறுத்தவரைக்கும் சனிக்கு நிகராக கொடுப்பாரும் இல்லை, சனிக்கு நிகராக கெடுப்பாரும் இல்லை என்று சொல்லிவிடலாம். அப்படிப்பட்ட சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று ஏழில் கண்டச்சனியாக அமர்ந்திருக்கக்கூடிய வேளையில் அவர் வக்ரம் பெறுவது முதன்மையான நல்ல பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் சிம்மராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ராசியின் அதிபதியான சூரியனின் மைந்தனாக இருந்தாலும் கூட சூரியனின் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறார் எங்க சனி. சனியின் பகை கிரகமாக சூரியன் பார்க்கப்படுகிறார். இரண்டு கிரகங்களும் பகை கிரகமாக இருந்தாலும் கூட ராசிக்கு சகாயமற்றவராக இருந்தாலும் கூட அவரது சஞ்சார அமைப்பில் வக்ரம் பெறுவது நிச்சயமாக மிக பெரிய அளவில் நன்மைகளை வாரி வழங்கி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக சிம்மராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது.
அது மட்டுமல்லாது சனி பகவானுடைய பார்வையும் இந்த தருணத்துல பல்வேறு இடங்களை வலுப்படுத்துகிறது. சனி பகவானுடைய சிறப்பு பார்வை ஜென்மராசி நான்கு ஒன்பது ஆகிய இடங்களில் பதிவது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. வக்ர சனியின் சிறப்பு பார்வை ஜென்மராசியில் பதிவதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் காரிய வெற்றி நிறைந்து பெறுவதற்கான யோகம் உண்டு. சுகஸ்தானத்தில் சனியினுடைய பார்வை பத்தாம் பார்வை பதிகிறது. எனவே தொழில் ரீதியாக பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை தாமாகவே நடக்க போகும் நல்லதாகவும் கோடீஸ்வர யோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. ஏனென்றால் மற்ற துறைகளை விட தொழில்துறை வியாபார துறையில் சனி பகவானுடைய பத்தாம் பார்வை சுகஸ்தானத்தில் பதிவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய கிளை திரைத்தல், புதிதாக தொழில் துவங்குதல், பல்வேறு விஷயங்கள் தாமாகவே நடக்கக்கூடிய நல்லதாகவும் திடீர் கோடீஸ்வர யோக வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடிய யோகத்தையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது மூன்றாம் பார்வையாக ஒன்பதாம் இடமான தைரியஸ்தானத்தை வலுவாக பாக்கியஸ்தானத்தில் செலுத்துகிறாருங்க. தைரியஸ்தான பார்வை பாக்கியஸ்தானம் ஆகிய ஒன்பதில் விழுவதால் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளில் ஏற்பட்ட தடைகள் தவிடுபடியாகிறது. கண்டச்சனியால் சந்தித்து வந்த பல்வேறு வகையான திருமணம் உள்ளிட்ட சுப நிகழ்வுகளில் ஏற்பட்ட தடைகள் விலகி தற்போது சுப நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக மலமளவென நடைபெறுவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை பலப்படுகிறது. மனைவியின் ஆரோக்கியத்தில் திருப்திகரமான சூழல் மிகவும் வலுவாக கிடைக்கப் போகிறது. எந்த காரியத்தை செய்தாலும் அவற்றில் காரிய வெற்றி வலுவாக கிடைக்கும். எவற்றை செய்ய வேண்டும், எவற்றை தவிர்க்க வேண்டும் என்ற நல்ல வழிகாட்டுதலை வக்ரசனியினுடைய ருத்ர தாண்டவமானது சிம்ம ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறது. திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடும். நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் நிறைந்து பெறுவதற்கான யோகம் உண்டு. இடமாறுதல், வீடு மாறுதல் மற்றும் புதிதாக பல சொத்துக்கள் வாங்குதல் போன்ற அனைத்தும் மனநிறைவை கொடுக்கக்கூடிய வகையில் நிச்சயம் சிம்மராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான சூழல் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. உணர்ச்சி வசப்படுவதை தவிர்த்துவிட்டு சற்று நிதானமாக செயல்பட்டால் எந்த பணியாக இருந்தாலும் நிச்சயம் மிக பெரிய அளவில் வக்ரசனியின் அமைப்பு காரணமாக சிறப்பான முன்னேற்றம் பெறுவதற்கான யோகம் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது உத்தியோக ரீதியாக சனி பகவான் கண்டச்சனியாக அமர்ந்திருப்பதை விட அங்கு வக்ரம் பெற்றிருப்பதால் உத்தியோகம் சார்ந்த அலுவலக சூழ்நிலை மனநிறைவை நிச்சயமாக பெற்றுத்தரும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். மேலதிகாரிகளின் ஆதரவு, நிர்வாகத்தின் ஒத்துழைப்பு என அனைத்தும் உங்களுக்கு தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக முன்னேற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய வகையில் சிறப்பாக அமைவதற்கான சூழலை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க சனி பகவான். தொழில்துறை வியாபாரத்துறையில் வியக்கத்தக்க வகையில திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய வகையில் லாபம் பல மடங்கு உயர்வதற்கான யோகம் உண்டு. நியாயமற்ற போட்டிகள் தாமாகவே விலகக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறதுங்க. தாமாகவே நடக்க இருக்கும் நல்லதாக நீங்கள் எதிர்பாராத பல நன்மை நிறைந்த விஷயங்கள் தொழில்துறை, வியாபாரத்துறையில் மிகவும் சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றை திட்டமிட்டு செய்வதால் மிக பெரிய அளவில் பிரம்மாண்டமான வெற்றியும் லாபமும் நிறைந்து பெறுவதற்கான யோகம் உண்டு. இந்த சனி வக்ர பெயர்ச்சி காலகட்டம் முழுவதும் சீரான லாபத்தையும் சிறப்பான பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தையும் பெறக்கூடிய யோகம் உண்டு. பொருளாதார ரீதியான சிக்கல்களை சீர் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாகவும் நிச்சயம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பெரும்பாலும் சாதகமாக வலம் வருகிறார். சனியும் வக்ரம் பெற்றிருப்பதால் மிகப்பெரிய அசாதாரண காரியங்களை கூட சிறப்பான முறையில் கலைத்துறையில் செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. எதிர்பார்த்து காத்திருந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய இனிமையான தருணமாக அமைய போகிறது. சினிமா துறை உள்ளிட்ட கலைத்துறை ரீதியான பணிகளில் மிக பிரம்மாண்டமான படைப்புகளை உருவாக்குவதற்கான வாய்ப்பு இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் சாதகமாக அமையும். எனவே நீங்கள் நினைத்ததை விட நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் மிகவும் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அரசியல் சார்ந்த பணிகளில் எந்த பணியை மேற்கொண்டாலும் சிம்மராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பான வளர்ச்சி உண்டு என்பதை சனியினுடைய வக்ரம் உறுதிப்படுத்துகிறது. மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சியும் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய விவசாயத்துறை ரீதியான புதிய வாய்ப்புகளும் மிக சிறப்பாக அமையும். கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் உண்டு. பழைய கடன்களை அடைப்பதற்கான யோகமும் உண்டு. பெண்மணிகளின் நலனுக்கு சனி பகவான் மிக சிறப்பான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. சிம்மராசிக்கார பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இல்லத்திலும் சரி, குடும்ப வெளி உறவுகளிலும் சரி மிக சிறப்பான முறையை கையாளுவதற்கான யோகம் உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள சனி பகவான் அல்லது பெருமாள் அல்லது ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகள் தவிடுபடியாகி நல்ல முன்னேற்றமும் சிறப்பான வளர்ச்சியும் நிச்சயம் கிடைக்கும்.